இன்ற தொற்று மூன்றாம் பகல் அப்படின்னாக்கா இன்னையோட கடலுக்கு வந்து மூணாவது நாள். ஃபர்ஸ்ட் நாள் வந்து நம்ம வந்து சமைச்சு சாப்பிடல, வீட்டில் இருந்து சாப்பாடு எடுத்திருந்தோம். ரெண்டாவது நாள் சூறை கிரேவி வச்சு சாப்பிட்டுருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா சூறை மீன் குழம்பு நம்ம மோசி தான் வந்து சமைச்சு வச்சிருக்காரு. ப்ரோ, எடுத்து வை ப்ரோ.
அதுவும் பாருங்க, ஒரு சட்டியில திங்கிறாரு @Seruthur_Meenavan.
ரொம்ப சட்டியில தான் இருந்தாரு. அப்படியே ஆவி பறக்க இருக்கு. ஆவி பறக்க எப்படி தின்னுட்டு இருக்காங்க பாருங்க. இப்போ சூறை மீனை அப்படியே எடுத்து அப்படியே சுட சுட ஆ வந்துருச்சு. அப்படியே ஆவி பறக்க இருக்கு. நல்லா இருக்கு. சூறை மீன் குழம்பு வச்சோம், நல்லா இருக்கு. கேரளா ஸ்டைலில் வச்சிருக்கோம், ஏன்னா உரப்பா வச்சா நல்லா இருக்கும் கேரளாலலாம். நல்லா இருக்கு. ஓகே, நீங்கள் சூறை மீன் சாப்பிட்றீங்களா அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஃபிஷிங் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்க்கு எல்லாத்துக்குமே நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.